அல்லாஹ்வின் தூதரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஸலவாத்தை கூறிக்கொண்டு, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் நிலை நிற்கட்டும் என்று கூறிக்கொண்டு, பெண்களுக்கு மார்க்க கல்வியின் அவசியம் என்ற தலைப்பில் எனக்கு தெரிந்த சில விஷயங்களை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த உரையை ஆரம்பிக்கும் முன்பு இந்த அல்லாஹ் கூறியுள்ள இந்த குர்ஆன் வசனத்துடன் ஆரம்பிக்கலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப். அல்லாஹ் கூறுகிறான், அறிந்தோரும் அறியாதோரும் சமமாக முடியுமா? அறிவுடையவர்கள் நல்லதைகளை ஏற்கின்றார்கள். பெண் என்பவள் ஒரு குடும்பத்தில் முக்கிய பங்கை ஏற்றிருக்கிறாள். ஒரு குழந்தை இந்த உலகத்தில் முதல் முதலாக பிறப்பெடுத்து வரும்போது தனது தாயிடம்தான் முதலாக அறிமுகமாகிறார். தனது தாய் ஒரு குழந்தைக்கு பாலூட்டி வளர்ப்பதோடு சேர்த்து நல்லொழுக்கத்தையும் இறைபக்தியும் சேர்த்தே ஊட்டுகிறாள். எனவே பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் முதல் பள்ளிக்கூடம் தனது தாய்தான். தனது தாய் கற்றுத்தரும் போல் வேறு யாரும் கற்றுத்தர முடியாது. ஆசிரியர்களோ நண்பர்களோ ஏன் இந்த சுற்றுச்சூழலில் இருக்கும் எவரும் உன் தாய் கற்றுத்தரும் போல் கற்றுத்தர முடியாது. நான் இப்போது உங்களிடம் ஒரு பழமொழியை கூறுகிறேன். தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலை என்கிறார்கள். நான் ஏன் இவ்வளவு நேரம் உங்களிடம் தாயை பற்றி பேசினேன் என்று உங்களுக்கு தெரியுமா? இன்றைய காலத்து பெண் பிள்ளைகள் தான் நாளைய காலத்து தாய்மார்கள். அன்றைய காலத்தில் அரேபியர்கள் பெண்களை மிகவும் குறைத்து எடைபோடுகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், பெண் குழந்தை பிறந்தால் உயிரோட புதைப்பது, அவர்களை அடிமையாக வைப்பது போன்ற பல சித்திரவதைகளை செய்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறிமுகத்தோடும் இஸ்லாத்தின் அறிமுகத்தோடும் இப்பொழுது பெண்களுக்கு எல்லா உரிமையும் வந்துவிட்டது என்பதற்கு உதாரணமாக இருப்பவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவின் மகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுவும் தான். ஏனெனில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தில் ஏராளமான ஹதீஸ்களை வெளிப்படுத்தியுள்ளார். உமர் ரலியல்லாஹு அன்ஹுவின் மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவின் காலத்தில் தொகுக்கப்பட்ட குர்ஆன்களின் பொறுப்பு ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹுவிற்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இஸ்லாம் பெண்களுக்கு கல்வி கற்பதற்கான எல்லா உரிமைகளும் கொடுத்திருந்தது. இஸ்லாம் அது மட்டுமல்லாமல் பெண்களுக்கு வியாபாரம் செய்யும் உரிமையும் கொடுத்திருந்தது. இதற்கு உதாரணமாக இருப்பவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மனைவி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹுவும் வியாபாரம் தான் செய்து கொண்டிருந்தார்கள். என இஸ்லாம் தடை செய்யப்பட்டுள்ள ஒரு விஷயம் என்னவென்றால் இணை கல்வி, கோ எஜுகேஷன். அல்லாஹ் எந்த இடத்திலும் பெண்களையும் ஆண்களையும் வேறுபடுத்தி பேசவில்லை என்பதற்கு உதாரணமான ஒரு குர்ஆன் வசனத்தை நான் உங்களிடம் கூறுகிறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் முஃமினீன வல் முஃமினாத் வல் கானிதீன வல் கானிதாத்தி வஸ்ஸாதிகீன ஸாதிகாத்தி வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத். நிச்சயமாக நம்பிக்கையாளர்களான ஆண்களும் பெண்களும், இறை நம்பிக்கையுள்ள ஆண்களும் பெண்களும், உண்மை பேசும் ஆண்களும் பெண்களும், உண்மை பேசும் ஆண்களும் பெண்களும், பொறுமையான ஆண்களும் பெண்களும்.